ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ஆழியார் டேம் தான் வந்திருக்கோம். நான் எங்கள் மாமா, எங்கள் மாமா பசங்க ரெண்டு பேர், அப்புறம் அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்கோம்.
ஆ ஆ thank you ma'am. இது அந்த தம்பியோட பவர் கண்ணாடி.
சிஸ்டர்
ஹாய், எங்க அக்காவுக்கு நல்லா ஓட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அடிங்க, கமெண்ட் அடிங்க, ரெண்டு மணி போட்டுங்க.
ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறனால எல்லோரும் ஒன்றா இருந்த ஃபேமிலியாக இருந்தோம். பொள்ளாச்சியில் பொள்ளாச்சியில் ஆழியாருக்கு வந்தோம். ஓகேங்களா. இவங்க வந்து எங்கள் மாமா பசங்க ரெண்டு பேர், அப்புறம் மாமா பையனோட ஒய்ஃபு எல்லோரும் வந்திருந்தோம். எங்கள்
இது பெரிய மாமா பையன், சின்ன மாமா பையன் பாத்தீங்களா?
அப்புறம் எங்கள் மாமா எல்லோரும் சேர்ந்து ஒன்றா வந்தோம். இது வந்து நீங்கள் முன்னாடி மட்டும்தான் குளிக்கணும், உள்ளே போகக்கூடாது. உள்ளே ஆழம் இருக்கும், உள்ளே எல்லாம் போயிடாதீங்க. சேஃப்டியாக முன்னாடி மட்டும் குளிங்க வந்தீங்கன்னா, ஓகேங்களா. எங்கள் மாமாங்க எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் குளிக்கலையான்னு கேட்பீங்க, நாங்களும் தான் குளித்தோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நாங்களே கீழே இறங்கிட்டோம். அது ஆழியார் மேலே டேமுக்கு போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிருச்சு, ஈரம் ஃபுல்லாக காஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வெயிலுங்க.
மாமா வாங்க.
ஏய் போயிட்டியா?
ஆ ஏய், நான் நீச்சல் அடிக்கிறேன்.
நீ போயிட்டியா? நாங்க ஒன்லி ஆடியன்ஸ்.
அடிக்கலாமா?
பாப்பா கையே வலிக்குது எனக்கு தூக்கி.
அந்த கல்லுல வைங்க மாமா, அந்த கல்லுல வைங்க. அப்பா, அந்த கல்லு. ஏ அடிங்க, நீச்சல் அடிங்க ரெண்டு பேரும். ஆ
ப்ளே பண்ண ப்ளேவே பண்ணல.
அதான் இது, அது ஓடிட்டு இருக்கு.
ஏய் நல்லா தெரியுது இது.
அவங்கள எடுக்கலாம், நீச்சல் அடிக்கிறவங்க
அதான் எடு கொண்டு நான் எடுக்கிறேன் எல்லாத்தையும்.
எல்லாம் துவைக்கிறாங்க, காய போடுறாங்க.
எந்திரிச்சு நின்று உட்கார்ந்து எடுத்தீங்கன்னா தெரியுமா?
இந்த செல்லெல்லாம்
வேண்டாம்.
பார்த்துங்க.
இது எனக்கு அனுப்பிச்சு விடு.
மாமா செல்லுதான் அமுச்சு விட சொல்றேன்.
ம்
இந்த தண்ணி அழகா போறதுல எடுத்தாங்க. அங்க போய் நின்று எடுக்கலாமா?
ம் அதான் அதான் இது நம்ம எல்லாருமே சேர்ந்து எடுக்கலாம்.
வழுக்குமா? ஆ வழுக்குமா?
இங்க ஹைட் கம்மி. ஏறு, நான் சொல்றேன், அப்பா புடிச்சுக்கிறேன், இறங்கு. தைரியமா இறங்கு. அப்பா சித்தப்பா கூட இருக்காங்க.
அங்க ஒரு பேர் குப்பரக்கா விழுந்துட்டான். ஐயோ உங்க எந்திரிச்சிட்டான்.
அவ்வளவுதான் ஹைட்டு. அப்புறம் என்ன?
எங்க நின்னுட்டானா?
அவ்வளவுதான்.
யாரு?
ஏய் இங்க உட்காந்துக்கிறாங்க.
ஒன்னும் போக மாட்டேன், அப்பா பிடிச்சிருக்கிறேன்.
இங்க இங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு.
ஏன் அப்ப தூ தூ காக்கா எல்லாம் போயிடுவாங்க போடுறோம்.
தள்ளு இப்படி வா.
ஆனா இது நல்லா வருது தண்ணி,
ஒருத்தர் அப்படியே படுத்துக்கிட்டாரு. அங்கேயே உட்காந்துருக்காங்க எல்லாம்.
நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல. அப்புறம் ஆட்டுக்குட்டியெல்லாம் தண்ணியில அழகா இருக்கு.
ம், ஆட்டுக்குட்டி அங்க சிக்கி
கத்துது. அங்க வரைக்கும் போய்க்கிறாங்க, குளிக்கிறாங்க.
லேடிஸ் எல்லாமே. ஆ ம் அங்க வரைக்கும் குளிக்கிறாங்க.
அங்க வரைக்கும் எங்க பாருங்க, இன்னும் போயிட்டே இருக்குல்ல.
ஆமா ஆமா.
தரையில அடிக்கூடாதுப்பா, தண்ணிக்கல. இந்த கொனையில கை கொனையில தண்ணியை வச்சுக்கிட்டு யாரு இந்த கால் அடிக்கிறியா?
ஏன் வாய்க்குள்ள தண்ணி போயிட போகுது.
ஆ, அது கொடையே இங்க ஒரு கை
ஏய் நம்ம அங்க அடிச்சிடலாம். இவனுக்கு இது ஜாஸ்தியா இருக்கு.
யாரு போவாதான்.
இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த பாலம் வந்து வால்பாறை போகிற வழி. அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் இருக்குது, பார்க் இருக்குது, பெரிய பார்க்கு. அங்கே மூணு ரூபா தான் டிக்கெட்டு. உங்களுக்கு இந்த ஆழியாறு சுற்றி பார்க்கணும் சிம்பிளாக அப்படின்னா நீங்கள் இங்கே வரலாம். மூணு ரூபா தான் டிக்கெட்டு. இன்னொரு நாள் நாங்கள் ஃபுல்லாக போய் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.